இப்போ முத்து, மஞ்சரி, தீபக் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆல்ரெடி வந்து மஞ்சரி கிட்ட வந்து ஜாக்லின் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க, முத்து இப்போல்லாம் பேசுறதில்ல சாச்சனா வந்து சொன்னதுக்கப்புறம்னு. அப்போ வந்து திரும்பவும் இப்போ மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க. உடனே வந்து டேய் நீ சாச்சனா சொன்னதுக்கப்புறம் நீ அவளை அவாய்ட் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் வந்துட்டு நான் சாச்சனாவே அவாய்ட் தான் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அது சும்மா மலப்புறாரு. பட் சாச்சனா சொன்னதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன் ஜாக்லின் கிட்ட உட்காந்து பேசவே இல்லை. அது நானும் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ அவங்களே நான் சும்மா தான் மழுப்பி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மஞ்சரி கிட்ட வந்து ஜாக்லின் கேட்டுட்டு இருக்காங்க, எத்தனை ஓட் போட்ட, யாருக்கு ஓட் போட்டனோடனே முத்துக்கு ஓட் போட்டனோடனே ஜாக்லின் ரொம்ப இமோஷனல் ஆகிடுறாங்க. ஐயையோ நீ முத்துக்கு அப்போ எனக்கு நீ போடலையாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நானே ரெண்டு நாள் தான் ஓட் போட்டேன் அப்படின்னு மஞ்சரி சொல்கிறாங்க. ரெண்டு நாள்னா கூட நீ ஒன்று அவனுக்கு ஒன்று எனக்குன்னு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஒரு ஒருத்தரையாக எனக்கு புரியுது அப்படிங்கிறாங்க. மஞ்சரி அதை கேஷுவலாக சொல்கிறாங்க. பட் ஜாக்லின் அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஜாக்லினுக்கு வந்து மஞ்சரியை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ஓட் போடலன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஈவினிங்கே பேசும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வந்து போயிருந்தா உனக்கு தெரியும் மஞ்சரி, நீ இருக்க நான் இருக்கும்போது நீ போனப்போ எனக்கு ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு, ஒருவேளை நான் போயிருந்தா நீ அதை ஃபீல் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இன்றைக்கி அவங்க போக போகிறாங்க, அந்த வார்த்தை அது அந்த விஷயமே தெரியாமல் வந்து ஜாக்லின் அப்படி சொல்லும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி போக போகிறாங்களே, அது தெரியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு இப்போ முத்துக்குமரன் வந்து ராணுவ கூப்பிட்டு சொல்கிறாரு, டேய் நீ சுற்றி போடுற அம்மாவை சொல்லி சுற்றி போட சொல்கிறா, ரொம்ப நல்லா இருக்குடா நீ பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மனசு தான் எனக்கு முத்துக்குமரன் கிட்ட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரும் சினிமாவில் வரணும்னு ஆசைப்படுறாரு. அவர் ராணுவ பார்த்துட்டு அவ்வளோ வந்து ச மனசார சந்தோஷமாக சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் மஞ்சு நாங்கள் நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் வந்துட்டு ஜாக்லினை நீ பார்க்கணுமே ஸ்டார்டிங்கில் ஆத்தாடியோ அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த ஆத்தாடியோ வேர்டு அவர் வேறு மாதிரி சொல்லிடுவார். அது வேறு மாதிரி கேட்ட உடனே இவங்கெல்லாம் பயங்கர சிரிப்பு. ஏய் நான் உண்மையிலே ஆத்தாடியோ தான் சொன்னேன், நான் உண்மையிலே ஆத்தாடியோ தான் சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அதை கேட்கவே இல்லை. ரயான் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ I am a decent boy, நான் அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. செம்ம ஃபன்னாக இருக்குது, நல்லாவும் இருக்குது அவங்க கான்வர்சேஷன் பார்க்க. பட் இன்னைக்கு ஜாக்லின் போனதுக்கப்புறம் எல்லோரும் ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லாவும் இருக்குது, அதே நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஜாக்லினை லைவ்ல பார்க்குறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி அவங்க எவிக்ட் ஆக போகிறாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உடனே எல்லோரும் சொல்லுவாங்க ரெண்டு நாள் தான் அப்படி இப்படின்னு. இருந்தாலும் பாவம் அவங்க எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அந்த ஃபினாலே ஸ்டேஜில் மஞ்சரி கூட அதை தான் சொல்கிறாங்க, எனக்கு அந்த ஃபினாலேக்கு எல்லாருக்கும் ஒரு செப்பரேட் வீடியோலாம் ரெடி பண்ணுவாங்க, அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சேன், பட் அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர்த்தில் யாரு கப்பு கிடைச்சாலும் என் மகன் என் பையன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொ சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேறு யாரோ ஃபேன்ஸ் யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் கப்பு வாங்கிட்டு உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு. அது ஒருவேளை நானும் இன்னும் தெரியாது, நான் ட்வீட்டில் வீடியோவில் எல்லாமே போட்டேன். பட் நம்ம ட்வீட்டில் அவ்வளோ நம்மளோட வீடியோவில் அவ்வளோ தூரம் போயிருக்குமான்னு தெரியாது. பட் நான் சொன்னேன் எப்படியாச்சும் முத்துக்குமரன் கப்பு வாங்கிட்டு வந்து நிலவு கையில் போய் காட்டுங்க அப்படின்னு. பட் மஞ்சரி யாரை சொன்னாங்களோ நமக்கு அது தெரியாது. Thanks for வாட்சிங்.